அடடே, ரூட் அப்படி போகுதா? அப்போ vijay யாரோட கூட்டணின்னு தெரிஞ்சு போச்சு. என்ன அஜித் என்ட்ரியா? vijay கட்சி தொடங்கியாச்சு. அவருடைய ஆதரவு வரும் சட்டமன்ற தேர்தல்ல யாருக்கு இருக்கும், யாரோட கூட்டணி வைப்பார்கள் அப்படின்ற கேள்விக்கெல்லாம் இப்போ பதில் கிடைச்சிருச்சுன்னே சொல்லலாம். சினிமா மோகத்தால ஊறி போயிருக்க இன்றைய இளம் தலைமுறையை டார்கெட் செய்து செயல்பட்டு வரும் vijay தீவிர அரசியல்ல இறங்கியிருக்கிறாருன்னே சொல்லலாம். முன்னாடி ஒரு நேரத்துல நான் ஜோசப் vijay தான் அப்படின்னு லெட்டர் பேட் மூலமா வெளிப்படுத்தியவர் அரசியலுக்கு வரும்போது மட்டும் நெற்றியில குங்குமம் தேவைப்பட்டிருக்கு. அடுத்தபடியா இதுவரைக்கும் யாருடனும் கூட்டணி வச்சுக்காம தேர்தலை சந்திக்காத சீமான் தம்பி vijay அழைச்சா செல்வேன் அப்படின்னு சொல்றதும், பதிலுக்கு சீமானுக்கு vijay வாழ்த்து தெரிவிப்பதும், இதுக்கு நடுவுல அதிமுகவுடன் vijay கூட்டணி வச்சா செயல்பட்டு வந்தா வரும் தேர்தல் நன்னடராக இருக்கும் அப்படின்னு பேச்சுவார்த்தை தொடங்கியதும் இப்ப இருக்கிற அரசியல் ட்ரெண்டிங்காவே இருக்குன்னே சொல்லலாம். இதுதான் சங்கதின்னு பார்த்தா திடீர்னு neet பத்தி வாய திறந்த vijay neet இருக்கக்கூடாது, அதுக்கு முக்கிய காரணம் பொதுப்பட்டியல இருந்து கல்விய மாநில பட்டியலுக்கு மாத்தணும் அப்படிங்கிறதும், மத்திய அரசுக்கு பதிலா ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றதும் மாநில உரிமை கோரும் நோக்குல பேசியிருக்கிறாரு vijay. இதுக்கு திமுக தரப்புல இருந்து ஆர் எஸ் பாரதி பயங்கர மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது பட விவகாரங்கள்ல உதயநிதியுடன் ஃபைட்டான பேசப்பட்ட வந்த நிலையில திமுக ஆதரவு கருத்தையே vijay பேசி இருக்கிறது கவனிக்கத்தக்கது. இதுல ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதிமுக மற்றும் பாஜக தமிழ்நாட்டுல மீண்டும் ஒன்றிணைந்து செயல்படுவார்களா அப்படிங்கிற சந்தேகத்துக்கு நடுவுல அதிமுகவும் neet தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் அதிமுகவுடனும் ஒன்றிணைந்து செயல்பட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தவிர்த்து பாஜக தலைவர் அண்ணாமலை பாஜகவை தோற்கடிக்க சென்ற தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் கைகோர்த்து செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க உள்ள சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியும் தனிப்பெரும்பான்மை பெறுவது சிக்கல், ஆகவே வலிமையான கூட்டணி வேண்டும் என்பதுதான் ஒரே நோக்கம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இப்படியான நிலையில சீமான் மற்றும் vijay வேறு மாதிரி நோக்கத்திற்காக தனித்து செயல்பட போகிறார்களா அல்லது யாருடனும் கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்க திட்டமிட்டு இருக்காங்க? கொள்கை என கோட்பாடு என்ன வே என்பதே காட்டிலும் vijay நெற்றியில வைத்துள்ள குங்குமத்திற்கு சொந்தக்காரர்களை எளிதா கவர்ந்து விடுவாரா அல்லது பாஜக பக்கம் கவனம் திரும்புமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதுக்கு நடுவுல அண்ணாமலை ஆறு மாதம் லண்டன் செல்ல உள்ளதால ஒரு விதமான குழப்பத்துல இருக்குது தமிழக அரசியல் நிலை. இது ஒரு பக்கம் இருக்க, சினிமா உலகத்துல மட்டுமே வாழும் இளைஞர்களை கவர அவரவர் ஹீரோக்கள் கட்சி ஆரம்பித்து தேசிய கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க நடிகர் அஜித் அரசியலுக்கு வருவாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்குது. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை நல்ல படிச்ச திறமையான ஆளுமை மிக்க ஒரு நபரை கூட தோற்கடிப்பாங்க. ஆனா சினிமாவுல ஹீரோவா நடிச்சா மட்டும் போதும், மெய் மறந்து ஓட்டு போடுவார்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்குன்னே சொல்லலாம். உதயநிதி கூட அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி முழுசாக சினிமாவில் நடிச்சார். அதுக்கப்புறம் அதோட தாக்கம் மற்றும் மீடியா வெளிச்சம் உதயநிதி மீது அதிகம் கிடைச்ச பின்னாடிதான் அரசியலுக்குள்ள வந்தார் உதயநிதி. அந்த வரிசையில திறமையான போலீஸ் அதிகாரியாகவும் ஆளுமை மிக்க அரசியல் தலைவராகவும் உள்ள அண்ணாமலைக்கு மிஸ் ஆகும் ஒரே விஷயம் படம் நடிக்காமல் விட்டு விட்டார் அப்படிங்கறதுதான். ஒருவேளை படம் நடிச்சிருந்தா அவரை வெற்றி பெற செய்திருப்பார்களோ அப்படின்னு இந்த மக்கள் என விமர்சனம் எழுந்திருக்குது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களோட கருத்தை மறக்காம பதிவிடுங்க.